கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எந்த ஒரு குறைவுமே இல்லை என்று யாருமே சொல்ல முடியாது. ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான குறைவுகள் காணப்படும். ஆனால் சங்கீதம் 34:10 கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனத்தின்படி கர்த்தரை தேடுகிறதிலே நாம் குறைவுபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் குறைவுகள் ஏற்படும் என்று விளங்கிக் கொள்ள முடிகிறது. பெலிஸ்தீர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்த பொழுது சவுல் ராஜா பயந்து அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரியை தேடி போய் குறி கேட்டதினால் சவுலும் அவன் குமாரர்களும் யுத்தத்தில் மடிந்து போனார்கள். ஆனால் யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக 3 ராஜாக்கள் ஏகமாய் கூடி யுத்தம் பண்ண வந்த பொழுது அவன் கர்த்தரை தேடி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணினான். பின்பு யுத்தத்திற்கு புறப்பட்டான். இதனால் கர்த்தர் யோசபாத்துக்கு மிகப்பெரிய ஜெயத்தை தந்து ஆசீர்வதித்தார். ஆசா ராஜா தன் கால்களில் வியாதி கண்டபொழுது கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். அதனால் அவன் செத்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் எசேக்கியா ராஜாவுக்கு வியாதி வந்து மரண தருவாயில் இருந்த பொழுது அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கர்த்தரை தேடினான். அதனால் அவன் உயிர் பிழைத்தான். தாவீது தன் மனைவி, பிள்ளைகள் மற்றும் அவனுடைய எல்லா சொத்துக்களையும் அமலேக்கியர்கள் கொள்ளையடித்து சென்ற பொழுது மிகவும் அழுது ஜெபம் பண்ணி கர்த்தரை தேடினான். ஒன்றும் குறைபடாமல் சகலவற்றையும் கர்த்தர் அவனுக்கு திருப்பி கொடுத்தார். இவர்களைப் போல நீங்களும் உங்கள் பிரச்சனைகளில், உங்கள் வியாதிகளில், உங்கள் நெருக்கங்களில் கர்த்தரை தேடுங்கள். அப்பொழுது கர்த்தர் நன்மைகளினால் உங்களை திருப்தியாக்குவார். நாம் எப்படி கர்த்தரை தேடினால் கர்த்தர் நம்மை நன்மைகளினால் திருப்தியாக்குவார் என்பதை இந்த செய்தியின் மூலம் சுருக்கமாக தியானிப்போம். முதலாவதாக நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17வது வசனத்தில் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று எழுதியிருக்கிற வேத வசனத்தின்படி தினமும் அதிகாலையில் கர்த்தரை தேட வேண்டும். அப்பொழுது அந்தந்த நாளுக்குரிய நன்மைகளினாலும் கிருபைகளினாலும் கர்த்தர் நம்மை திருப்தியாக்குவார். அனுதினமும் அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை ஏதாவது ஒரு மணி நேரமாவது கர்த்தர் சமூகத்திலே அமர்ந்து கர்த்தரை துதித்து ஆராதித்து ஜெபித்து வேதம் வாசித்து கர்த்தரை தேட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களை நன்மைகளினால் திருப்தியாக்குவார். இரண்டாவதாக எரேமியா 29வது அதிகாரம் 13வது வசனத்தில் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு தன் மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் விட கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து கர்த்தரை தேடினான். அதனால் இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். இதே போல நாமும் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்துக்காகவோ அற்புதத்திற்காகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரியத்துக்காகவோ கர்த்தரை தேடாமல் முழு இருதயத்தோடு அவரில் அன்பு கூர்ந்து கர்த்தரை தேட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக யாத்திராகமம் 33வது அதிகாரம் 7வது வசனத்தில் கர்த்தரை தேடுகிற யாவரும் ஆசரிப்பு கூடாரத்திற்கு போவார்கள் என்று எழுதியிருக்கிறபடி நாம் ஆலயத்துக்கு சென்று கர்த்தரை தேட வேண்டும். அப்பொழுது ஆலயத்தினுடைய நன்மைகளினால் கர்த்தர் திருப்தியாக்குவார். ஓய்வு நாட்களில் தவறாமல் ஆலயத்துக்கு சென்று கர்த்தரை தேட வேண்டும்.
அன்னாள் ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை தேடி அழுது ஜெபம் பண்ணினாள். கர்த்தர் சாமுவேல் என்ற அழகான ஆண் குழந்தையை அன்னாளுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தார். இதே போல நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, தேவைகளுக்காக கர்த்தருடைய ஆலயத்தில் சென்று கர்த்தரை தேடி விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்பொழுது கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நன்மைகளினால் திருப்தியாக்குவார். கேட்ட செய்தியின்படி அதிகாலையில் கர்த்தரை தேடுங்கள். முழு இருதயத்தோடு அவரில் அன்பு கூர்ந்து கர்த்தரை தேடுங்கள். ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை தேடுங்கள். அப்பொழுது கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபட்டு போகாதபடிக்கு கர்த்தர் உங்களை நன்மைகளினால் திருப்தியாக்கி ஆசீர்வதிப்பார். ஆமென்.